ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களை பிரபு ஆட்டோ கன்சல்டிங் பிரபு. நம்ம கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பேஷன் ப்ரோ 2016 மாடலு, இது 2013 மாடலு. இதெல்லாம் லோ பட்ஜெட் வண்டி. இது 2016 ஹெச்எஃப் டான், இதுவும் லோ பட்ஜெட் வண்டி தான். பிரைஸ் வந்து வாங்க, நேரில் கம்மி பண்ணி வாங்கி தரேன். 30 ரூபா, 29 ரேஞ்ச் தான் வரும். வாங்க, வாங்கிக்கலாம். இது ஸ்ப்ளெண்டர் பிளஸ், 2021 மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா CD 110 Bajaj, CD 110 Bajaj. இது 2019 மாடல், 20 ரிஜிஸ்டர். இது வந்து ஹெச்எஃப் டீலக்ஸ், 2022 மாடலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2022 பல்சர், புது வண்டி இருக்கு நம்ம கிட்ட. சூப்பரான வண்டி, 12,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, நல்ல தரமான வண்டி. அப்புறம் சூப்பர் ஸ்ப்ளெண்டர், ஓல்டு ஆளுங்க லைக் பண்ணுவாங்க. சூப்பர் ஸ்ப்ளெண்டர் வண்டி ஒன்று நம்ம கிட்ட இருக்கு, சூப்பரான வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி கலெக்ஷன் பாருங்க. இது வந்து வீகோ, இது வந்து வீகோ 2019 மாடலு. இது ஸ்கூட்டி, இது 2018 மாடலு. இது மேஸ்ட்ரோ இதுவும் 18 மாடல் தான். இது வந்து ஹோண்டா ஷைனு, இது 2020 மாடலு. வண்டி பக்கா தெளிவு, சூப்பரான வண்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2014 எக்ஸல் சூப்பர், ஃபுல் தெளிவான வண்டிங்க. வண்டியில் எந்த குறையும் இல்லை. இது நல்ல பட்ஜெட்டு, வண்டியில் எந்த குறையும் இல்லை, நல்ல கம்மியாக தான் ஓடி இருக்கு. வாங்க, பிரபு ஆட்டோ கன்சல்ட் வாங்க, வண்டி வாங்க, விற்கனாலும் வாங்க. நன்றி, வணக்கம்.